ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கும் நிறைய புது ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலில் ஜாயின் பண்ணியிருக்கீங்க. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி வந்து நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா தஞ்சாவூர் ஸ்டைல் மீன் குழம்பு. நிறைய மீன் குழம்பு வெரைட்டி நான் போட்டிருக்கேன். என்னோடய பிளேலிஸ்ட்டில் நிறைய இருக்கும். பிளேலிஸ்ட் எப்படி பார்க்கணும் அப்படின்னா கீழே என்னோடய ஃபோட்டோ தெரியுது பார்த்தீங்கன்னா, அதை டச் பண்ணாலே மேலே பிளேலிஸ்ட்டு, கம்யூனிட்டி டேப் எல்லாம் வரும். அதில் பிளேலிஸ்ட் அமுக்குனீங்கனாலே அதில் ஃபிஷ் ரெசிபீஸ் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா அதை டச் பண்ணாலே வந்துடும் என்னோடய ஃபிஷ் குழம்பு. நிறைய மீன் குழம்பு இருக்கும். மீனில் என்னென்ன செய்யலான்னு அத்தனை வெரைட்டியும் வந்துடும். இன்றைக்கி வந்து நான் வந்து நாகப்பட்டினம் மீன் குழம்பு ஒன்று வச்சுருக்கேன். அது சூர மீன் குழம்பு சூப்பராக இருக்கும் அது. இது வந்து தஞ்சாவூர் ஸ்டைல் மீன் குழம்பு. தஞ்சாவூரில் எப்படி வைப்பாங்க அப்படிங்கிறத இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது வந்து கொஞ்சம் மசாலாவை அரைச்சி முன்னாடியே போட்டுருவாங்க. ஃபஸ்ட்டே எண்ணெயில் வதக்கிட்டு போடுவாங்க. அது ஒரு டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து நான் தேங்காய் பாறை மீன் வந்து 1 கிலோ எடுத்து வச்சுருக்கேன். இது அவ்வளவையும் போட வேண்டாம், கொஞ்சம் எடுத்துப்போம் வறுக்கிறதுக்கு. 1 கிலோ போட்டிங்கன்னா குழம்புல நிறைய இருக்கும், முள் கலந்து போயிடும் நிறைய. ஏன்னா கொஞ்சமாக குழம்பு இருக்கும், மீன் நிறைய இருந்துச்சுனாக்கா குழம்பு வந்து கலங்கி போயிடும். கொஞ்சம் எடுத்துருவோம். இதை மட்டும் போட்டு குழம்பு வச்சுருவோம். சூப்பராக இருக்கும். தேங்காய் பாறை போட்டு தஞ்சாவூர் ஸ்டைலில் மீன் குழம்பு. இப்போ மீன் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். மீன் முட்டைலாம் இருந்தால் கண்டிப்பாக போட்டுக்கணும். பார்த்தீங்களா, மீன் முட்டை இதை வறுக்கிறதுக்கு போடுறதை விட குழம்புல போடுங்க. அது அப்படியே ஸ்டிஃபாக நிற்கும். குழந்தைகளுக்கெல்லாம் கொடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது உடம்புக்கு. இந்த குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு நிறைய மாத்திரை மருந்தெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க இந்த காலத்தில். நம்மளோட ஃபுட்டை வந்து கரெக்டாக வச்சுக்கிட்டாலே குழந்தை இல்லாத தன்மையே போயிடும். நல்ல சத்துள்ள உணவுகளை சாப்பிடணும். காய்கறி நிறைய சாப்பிடணும். அது மாதிரி காய்கறி பழங்களெல்லாம் எப்படி செலக்ட் பண்ணணும் அப்படின்னா நிறைய விதை உள்ள காய்கறிகள், விதை நிறைய இருக்கிற பழங்கள், அந்த மாதிரி பாருங்கள். இந்த மீன் முட்டையில் இப்போ மீன் முட்டை எப்படி இருக்குன்னா இதுக்குள்ளே எத்தனை குட்டி குட்டியாக முட்டை இருக்குது பாருங்கள். இது வந்து நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான மீன்களை இது வந்து குஞ்சு பொரிக்கும். அவ்வளோ நல்லது இந்த மீன். அந்த தன்மை நம்மளுக்கும் வரும். மீன் வந்து நம்ம இந்த மாதிரி மீன் அதிகமாக சேர்த்துக்கிட்டோம் உடம்புல அப்படின்னா, நம்ம சாப்பாட்டில் நிறைய சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த தன்மை நம்மளுக்கு வரும். குழந்தை இல்லாத இருக்காது. கறி மீனெல்லாம் போட்டு சாப்பிட்டுட்டு நம்ம நிறைய ஃபேட்டி ஆயிடுறாங்க, ரொம்ப குண்டாயிடுறாங்க. மீன் வந்து அப்படி நம்மளை வந்து வெயிட் போட வைக்காது, நல்லதை தான் கொடுக்கும். அது மாதிரி மீன் சாப்பிடும்போது நம்ம பயம் இல்லாமல் சாப்பிட்லாம். ஏன்னா இப்போ கோழிலாம் சாப்பிடும்போது என்ன சொல்கிறாங்க, கோழிலாம் சாப்பிடாதீங்க, அதுக்கு வந்து நிறைய ஊசி போடுறாங்க, மருந்து நிறையா கொடுக்குறாங்க குண்டாகிறதுக்கு, அப்படி இப்படின்ட்டு நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. அந்த மாதிரி மீன் விஷயத்தில் அந்த மாதிரி செய்யவே முடியாது. அதுவும் கடல் மீனில் செய்யவே முடியாது. கடலில் இயற்கையாக விளையிறது நம்மளுக்கு மீன். நம்ம வந்து பயம் இல்லாமல் சாப்பிட்லாம், ரொம்ப ஹெல்தி. இப்போ இந்த மீனை வந்து இது மாதிரி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு ஒரு மசாலா அரைக்கணும். என்ன மசாலா அரைக்கலாம் அப்படின்னா, கொஞ்சமாக தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். அரை மூடி தேங்காய் இல்லைனா கால் மூடி, நீங்கள் எவ்வளோ குழம்பு வைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி. இந்த தடவை வந்து நான் கொஞ்சமாக வைக்கிறேன், அதனால் ஒரு கால் மூடி தேங்காய் வந்து எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் அதிகமாக குழம்பு வைக்கிறீங்க அப்படின்னா அரை மூடியை எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு 10 சின்ன வெங்காயம், 10 பல்லு பூண்டு. இது எல்லாத்தையுமே மிக்சியில் நல்லா தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். இதுதான் இதுக்கு மீன் குழம்புக்குள்ள மசாலா. குழம்பு வைக்கிறதுக்கு மீன் குழம்பு சட்டியில் ஒரு கரண்டி நல்லெண்ணெய் ஊற்றி சூடு பண்ணியிருக்கேன். நல்லா சூடாயிருச்சு. ஒரு ஸ்பூன் கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு தாளிச்சிடலாம். ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கலாம். ரெண்டுமே நல்லா பொரியணும். நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவு எடுத்து அதில் போட்டுக்கலாம். கருவேப்பிலை பொரிஞ்சிருச்சு. இப்போ ஒரு 200 கிராம் சின்ன வெங்காயம் முழுசு முழுசாக உரிச்சு வச்சுருக்கேன். இதை அப்படியே போட்டுக்கலாம். இதை போட்டு கொஞ்சம் நேரம் வதக்கிடலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. அரைச்சிட்டு வந்த மசாலாவை இதில் போட்டுருங்க. போட்டுட்டு இந்த எண்ணெயிலே கொஞ்ச நேரம் இது வதங்கணும். அடி பிடிக்காமல் வதக்கிக்கோங்க. அடுத்தது காரத்துக்கு தனி மிளகா பொடி போடுறேன் நான். குழம்பு மிளகாத்தூள் போடலை, இது வந்து தனி மிளகா பொடி 2 ஸ்பூன் போடுறேன். அது மாதிரி மல்லிப்பொடி 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். இது காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். அது மாதிரி மஞ்சள் பொடி அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். புளி கரைச்சி ஊற்ற போகிறோம், அதனால் கொஞ்சம் உப்பு அதிகமாக தான் நம்மளுக்கு தேவைப்படும். இப்போ இதை நல்லா வதக்கிறோம் கொஞ்சம் நேரத்துக்கு. அடுத்தது 3 தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த தக்காளியை இதில் போட்டுருவோம். இது கொஞ்ச நேரம் நல்லா வதங்கணும். கிளறிக்கிட்டே இருங்க, அடி பிடிச்சிடாமல் கிளறிக்கணும்.
தக்காளி பாதி வதங்கிருச்சு. இப்போ ஒரு எலுமிச்சை அளவு புளி, எலுமிச்சம்பழம் சைஸு புளி கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன். இதை இதில் சேர்த்துருங்க. இப்போது இது எல்லாத்தையுமே கலந்துட்டு உப்பு காரம் எல்லாமே செக் பண்ணிக்கோங்க. உப்பு பத்தலைன்னா போட்டுக்கலாம், காரம் பத்தலைன்னா போட்டு இதை சரி பண்ணி வச்சுக்கணும். இதுதான் குழம்பு. இதை ரெடி பண்ணிக்கிட்டோன்னா மீன் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதில் உப்பு காரம்லாம் பார்த்து நம்ம டேஸ்ட் பண்ணி போட்டுக்கணும். இது நல்லா கொதிக்கட்டும். குழம்பு நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. இந்த சமயத்தில் உப்பு காரம் எல்லாமே செக் பண்ணி சரி பண்ணி போட்டுக்கோங்க. காரம் பத்தலைன்னா போட்டுக்கோங்க, உப்பு பத்தலைன்னா போட்டுக்கோங்க. அப்புறம் எனக்காக ஒரே ஒரு சின்ன சாய்ஸு, ஒரு துண்டு வெல்லம் இதில் போட்டுக்கிறேன் நான். இது ரொம்ப நல்லாயிருக்கும். போட்டிங்கன்னா அப்படியே டேஸ்ட் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா அப்படியே விட்டுருங்க. இல்லைன்னா என்னோட சாய்ஸில் ஒரே ஒரு சின்ன துண்டு வெல்லம் போடுங்க. குழம்பு வந்து நல்லா தேன் மாதிரி சூப்பராக இருக்கும். இனிக்காது, டேஸ்ட்டாக இருக்கும். குழம்பு நல்லா கொதிச்சு திக்காயிடுச்சு. குழம்பு வந்து நல்லா திக்காகணும், அப்போ தான் மீன் போடணும். அதுக்கு முன்னாடியே தண்ணியாக இருக்கிறப்ப மீனை போட்டு இறக்கிட்டிங்கன்னா கவுச்சியாக இருக்கும். மீன் கவுச்சி அடிக்கும். மீனில் வந்து காரம் உப்பெல்லாம் ஏறாது, நல்லாவே இருக்காது, டேஸ்ட்டு நல்லாவே இருக்காது. உப்பில் அவிச்ச மாதிரி இருக்கும். இந்த மாதிரி திக்கு வரணும், அப்போ தான் நீங்கள் மீனை போடணும். இது கரெக்டாக இருக்குது. தண்ணியாக இருக்கும்போது போடாதீங்க. இந்த மீனெல்லாம் போட்டு விட்டுருவோம். இது கொஞ்ச நேரம் மீன் வேகட்டும். மீன் வெந்துருச்சு. இப்போ கொத்தமல்லி புதினா கொஞ்சமாக தூவிக்கலாம். தூவிட்டு உடனே இறக்காதீங்க. சிம்மில் ஒரு 2 நிமிஷம் வைங்க. இந்த எண்ணெய்லாம் தெளிஞ்சு மேலே வரட்டும். இப்போ மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பார்க்கவே சூப்பராக இருக்குது பாருங்கள். எண்ணெய் தெளிஞ்சு வந்து ரொம்ப நல்லாயிருக்கு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதை எடுத்து உங்களுக்கு காமிக்கிறேன். ரொம்ப அருமையான தஞ்சாவூர் ஸ்டைல் மீன் குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி ரொம்ப உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோட வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.